ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? வேலையெல்லாம் முடிச்சாச்சா? Welcome to our AG vlogs. இன்றைக்கி நம்மளுடைய vlogல ஒரு சிம்பிளான நல்ல சுட சுட தக்காளி ரைஸ் தான் electric cookerல செய்ய போகிறோம். வாங்க electric cookerல செய்யலாம். அதுக்கு நான் 3 நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. டொமேட்டோ ரைஸ் வந்து நல்லா பழுத்த தக்காளியில் செய்யும்போது அதனுடைய சுவையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எந்த குவான்டிட்டிக்கு நீங்கள் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி எல்லாமே எடுத்துக்கோங்க.
நீங்கள் electric cookerல டைரெக்டாகவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கான மசாலாவை மட்டுமே தனியாக ரெடி பண்ணிட்டுமே நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி மசாலாவை ரெடி பண்ணிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெயுமே ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் நெய்யுமே ஆட் பண்ணிக்கிறேன். அது எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, அது கூடவே புதினா, கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அது கூடவே உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர்னால் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் மிளகாய் தூள் இருந்தால் அதையுமே சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே நான் பிரியாணி மசாலாவுமே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1.75 அரிசி எடுத்துருக்கறனால 3.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க பேனில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் அது கூடவே 1/4 டீஸ்பூன் நெய்யுமே ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம ஊற வச்சுருக்க அரிசியுமே சேர்த்துட்டு நல்லா கொதிச்சிட்ருக்க இந்த தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எலக்ட்ரிக் குக்கருடைய
ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு electric cookerல நம்ம வச்சிடலாம். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா குக்கிங் அண்ட் வார்ம் பண்ணிவிட்டு 2 பட்டன் இருக்கும். இப்போ நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு எந்த மோடில் இருக்கான்னுட்டு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வார்ம் மோடில் இருந்ததுன்னா அதை நீங்கள் குக்கிங் மோடுக்கு சேஞ்ச் பண்ணி வைங்க. உங்களுக்கு குக் ஆன உடனே வார்ம் மோடுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வார்ம் மோட்லேயே நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு சர்வ் பண்ணுங்கள். கரெக்டாக உங்களுக்கு 20லேருந்து 25 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு டொமேட்டோ ரைஸும் ரெடி ஆகிடும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான சாதத்தையுமே நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சுவையான தக்காளி சாதமுமே ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக எக் ஃப்ரை, அதுக்கப்புறம் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களுமே வீட்டில் electric cookerல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம இந்த தக்காளி சாதத்தில் எந்த விதமான ஃபுட் கலரையுமே ஆட் பண்ணல. நேச்சுரலாக இருக்கிற நம்ம மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும்னு நினைக்கிறவங்க காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரமும் கம்மியாக இருக்கும், ஃபுட் கலருமே உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி வேறு ஒரு vlogல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.